கரூரில் திமுக வேட்பாளரும் திமுக மாவட்ட பொறுப்பாளருமான செந்தில் பாலாஜியின் பேச்சினால் பெரும் சர்ச்சை. ஆட்சிக்கு வந்த பின்னர் மணல் கொள்ளையை தடுத்தால் அதிகாரிகள் இருக்க மாட்டார்கள் என்று பேசியதால் வெடிக்குது சர்ச்சை. திமுக கட்சி என்றாலே பிரியாணி கடை முதல் பரோட்டா கடை வரை வன்முறையும், பியூட்டி பார்லர் வரை பெட்டி கடை வரை வன்முறை, அதுவும் எதிர்கட்சியாக இருக்கும் போதே அரங்கேறி வரும் பட்சத்தில் தற்பொழுது வரக்கூடிய தேர்தலில் நிச்சயம் திமுக கட்சியும் திமுக கூட்டணியும் ஜெயித்து முதல்வராக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வந்து விடுவார் என்று ஆங்காங்கே திமுக எம்எல்ஏக்கள் முதல் திமுக உள்ளாட்சி பிரமுகர்கள் வரை திமுக கட்சி பிரமுகர்களும் ஆங்காங்கே போலீசாரையும் அரசு அதிகாரிகளையும் மிரட்டி வரும் பட்சத்தில் karur மாவட்ட திமுகவும் பாராபட்சமில்லாமல் பற்றாக்குறைக்கு பேசி வருவதும் செயலில் இருப்பதும் இருந்து வருகின்றது. இவருடன் அதிமுகவில் பயணித்து பின்பு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பயணித்ததோடு அவரோடு திமுகவில் இணைந்த பிரமுகர்கள் தற்பொழுது நாங்கள் ரவுடி கட்சியில் இணைந்து விட்டோம் என்றும், ஆகவே எங்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள் என்று ஆங்காங்கே அதிகாரிகளை மிரட்டியதோடு பினான்ஸ் பிரமுகர்களையும் மிரட்டி வரும் நிலையில் கடந்த ஆண்டு மே மாதம் பனிரெண்டாம் தேதி மாவட்ட ஆட்சி அலுவலகத்திலேயே, அதுவும் மாவட்ட ஆட்சி அன்பழகன் மனு கொடுத்துவிட்டு மாவட்ட ஆட்சி அலுவலகத்திலேயே இனி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெறும் கூட்டத்திற்கு அரவக்குறிச்சி எம்எல்ஏவாகிய எனக்கு அழைப்பு இல்லை என்றால் இனி மாவட்ட ஆட்சியர் வெளியே நடக்க முடியாது என்று கொலை மிரட்டல் விடுத்தார். ஆனால் அந்த சம்பவமே இன்னும் மறையாமல் உள்ள பட்சத்தில் கடந்த திங்கட்கிழமை வேட்புமனு தாக்கலுக்கு முன்னர் karur பேருந்து நிலையம் ரவுண்டானா அருகே karur மாவட்ட திமுக பொறுப்பாளரும் karur திமுக வேட்பாளருமான செந்தில் பாலாஜி பிரச்சாரத்தில் பேசிய போது, மே மாதம் மு க ஸ்டாலின் பதினோரு மணி அளவில் முதல்வராக பொறுப்பேற்பார். அப்பொழுது பதினொன்று ஐந்து மணி அளவில் மணல் அல்ல ஆற்றுக்கு எல்லோரும் செல்லலாம் என்றும், அதை எந்தெந்த அதிகாரிகளும் தடுக்க மாட்டார்கள் என்றும், தடுத்தால் அந்த அதிகாரிகள் இருக்க மாட்டார்கள் என்று பேசி பேச்சும், அதைத் தொடர்ந்து தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களை தரைக்குறைவான வார்த்தைகளால் பேசிய பேச்சும், அந்த வீடியோவில் திமுக நிர்வாகிகளே வாக்களிப்பீர் உதயசூரியன் என்கின்ற சின்னத்தில் வாக்களிப்பீர் என்ற பேனர் ஸ்டைல் ஸ்லைட்கள் போட்டு அதில் அந்த வீடியோக்களை சமூக வலைதளங்களில் விட்டு வரும் சம்பவம் தமிழக அளவில் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் அந்த வீடியோ மிகவும் பரபரப்பாகியுள்ளது. இது தற்பொழுது திமுக கட்சி உச்சகட்ட பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பதினொன்னு அஞ்சுக்கு மாட்டு வண்டியை நீங்களா ஆத்துக்கு ஓட்டுங்க. எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க, எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க. தடுத்தா எனக்கு போன் பண்ணுங்க, அந்த அதிகாரி இங்க இருக்க மாட்டாங்க. அந்த உறுதியை உங்களுக்கு சொல்கின்றேன், அந்த உறுதியை உங்களுக்கு சொல்கின்றேன். பதினோரு மணிக்கு தளபதி முதலமைச்சரா பதவி ஏத்துக்கிட்டாங்கன்னா பதினொன்னு அஞ்சுக்கு மாட்டு வண்டியை நீங்களா ஆத்துக்கு ஓட்டுங்க. எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க, எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க. தடுத்தா எனக்கு போன் பண்ணுங்க, அந்த அதிகாரி இங்க இருக்க மாட்டாங்க. அந்த உறுதியை உங்களுக்கு சொல்கின்றேன்.